SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று தரமான முத்தான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்த்துட்டு ஜோடி மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், மூணு மாடு ஒட்டுக்காக வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மூன்று மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது தாங்க வீடியோ முழுக்க பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. நல்ல கொம்பு சீர் மாடு, நல்ல பால் கொம்பு மாடு. இது மாதிரியான மாடுகள் நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. நல்ல ரெட்டின் ஜெர்சி, ஒரே கலர், வேறு மாற்றமே கிடையாது. அருமையான கலர் பேட்ச் மாடு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 4 முதல் 5 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி செமையாக எடுக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 15-16 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கலர் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. மடி அமைப்பு அதுக்கும் மேலே நல்ல மடி அமைப்பு, இரட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4 காம்புமே பூ காம்புகள் தான். நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஜோராக இருக்குது மாடு பார்க்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், கிளைமேட் முக்கியமாக நல்லா தாங்குற மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாட்டோட விற்பனை பதிவு நம்ம வந்து ஆல்ரெடி போட்டுட்டோம், அதை முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ ரெண்டாவது முறை ஏன் போடுறேன்னா, இந்த மாடு வந்து ஒரு பார்ட்டி வந்து அட்வான்ஸ் போட்டுட்டு பணம் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. இதை தாண்டி ஒரு 10 பேர்கிட்ட கேட்டிருக்கேன். கேட்டு வந்து மாடு வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லிட்டு பார்ட்டி அட்வான்ஸ் போட்டு மாடு எடுக்கலைங்க, பணம் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இதோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு 2 பல்லு தலைச்ச கிடாரிங்க. நல்ல அருமையான கிடாரி, 10 வருஷத்துக்கு மாடாகும். நல்ல கலர் பேட்ச் மாடுங்க, அரிதான கலருங்க. ஒரு ஜெர்சி டைப்பில் அழகான கலர் பேட்சோட சூப்பர் சினை மாடு. கண்டிப்பாக ஒரு 13 லிட்டர் கறவை திறன் தலைச்சல்லே எடுத்துக்கலாம். 2 பல்லு இளம்பொருளுங்க. நல்லா அருமையான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல மடி எடுக்கும். இளம்பொருளாக பார்க்குறீங்க, நல்ல ஃபேட்டஸ்டபிளாக முக்கியமாக வேணும் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பலனளிக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு. மடி இன்னும் செம்மையாக எடுக்கும். ஒரு வாரத்தில் இல்லை கொல்ல மடி எடுக்குன்றாங்க. இதுவும் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்புவால இருக்குது. நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ரொம்ப சாதுவான மாடுங்க. மடி கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஒரு ஜெர்சியில் வந்து கிராஸான மாடு. ஸோ ஃபேட்டஸும் நல்லாவே வருங்க. கலருக்காகவே இந்த மாட்டை ரொம்பவும் லைக் பண்ணலாங்க. ஒரு 10 பேர் கேட்டு கொடுக்காத நின்ன மாடுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி இந்த மாடு பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ திரும்ப பேசி கேட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. ஆல்ரெடி சொன்ன விலை தான். அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துருப்பீங்க. மொதல் மாடு 69, ரெண்டாவது மாடு 59,000. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இதுதான் அந்த மூன்றாவது மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட நல்ல கலர் பேட்ச் HF மாடுங்க. சூப்பர் கலர் மாடு. இந்த மாட்டை நீங்கள் நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பால் மாடுங்க. இது மாதிரியான மாடுகள் அதிக கறவை கொடுக்கும். சாதாரணமாக மாட்டை பார்த்தாலுமே தெரிஞ்சது எந்த அளவுக்கு கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்றத. ஸோ கண்டிப்பாக நல்ல வியாபாரிகளோ இல்லை மாட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கோ இந்த மாட்டை தெரியுங்க. நல்ல கலர் பேட்ச், அருமையான மாடு, நலவான உயரம், நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. குறைந்தபட்ச தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல சைஸான மாடு வேணும், நல்ல குவாலிட்டியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பலன் அளிக்குங்க. நல்ல நறுக்குன்னு இருக்குது, நல்ல கலர் பேட்சோடு இருங்க. மூணு மாடுமே கலருக்கு வந்து அடிச்சுக்கவே முடியாது. மொதல் மாடு ரெட் இன் ஜெர்சி, இன்னொரு மாடு நல்ல கலர். இது ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. நல்ல சூப்பர் கலர் மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16-17 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். ஏன்னா இது தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறந்த மாடு. இந்த ரெண்டாயிரத்துக்கு ஒரு 16-17 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னாலும் கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கலருக்காகவே மாட்டை எடுக்கலாம். தாராளமாக 17 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமான மாடாக ஒரு அருமையான சினை மாடாக இருக்குங்க. இந்த மாடு ஒரு வாரத்தில் கண்ணு ஈனிடும். நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு, நாலுமே பூ காம்பு தான். நல்லா அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு மடி எடுக்குங்க. செம்மையாக பெரும் மடியாக எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். கண்டிப்பாக இந்த மாடு பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு அடி காலை நகர்த்தாது கறவைக்கு. நல்ல ஃபேட்டஸும் வருங்க. இது ஒரிஜினல் மாடு கிடையாது, இதுவும் ஒரு கிராஸில் தான் வரக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். கிளைமேட்டும் நல்லா தாங்கும். வீடியோவில் பார்த்த மூணு மாடுகளுமே கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக இருக்கும்.
இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 69, இரண்டாவது மாடு 59, ஆல்ரெடி போட்ட மாடு, மூன்றாவது மாடு 75,000. இந்த மூணு விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு பண்ணையாளருக்கோ கண்டிப்பாக வீட்டு தேவைக்கோ மாடு வேணால் எடுக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாவோ இல்லை மூன்று மாடுகளோ எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான வாடகைக்கு உங்களுக்கு மாடு வீடு தேடி வந்துருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.